இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசு பொருளாக என்ன விடயத்தை எடுத்திருக்கின்றோம் என்றால், தனிப்பட்ட திறமைகளை மாணவர்கள் இன்றைய காலத்தில் பலர் இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கல்வி கல்வி என்று கல்விக்கு பின்னாலேயே நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் தனிப்பட்ட எங்களுடைய திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டுவதற்கான சந்தர்ப்பங்கள் பல குறைவு. ஏனென்றால் இந்த கல்வியிலே அதிக ஆதிக்கம் செலுத்துவது தனியார் கல்வி நிறுவனங்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதிகமாக இன்று ஒரு மாணவனை எடுத்துக்கொண்டால் அவன் படிக்கின்ற படிப்பிலே கல்விக்கு செலவழிக்கிற நேரத்திலே அதிகமாக பாடசாலைகளை விட இது இப்பொழுது மாணவர்கள் தனியார் கல்வி நிலையங்களில் அதிக நேரத்தை செலவழிக்கிறார்கள். அதாவது தனியார் கல்வி நிலையம் என்கிற பொழுது காலை 6 மணிக்கு போகிற மாணவர்கள் 1 மணிக்கு வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம் மதியம். பின்பு இன்னொரு தனியார் கல்வி நிலையத்துக்கு செல்வார்கள். அது ஒரு 3 மணியிலிருந்து 8 மணி வரையாக இருக்கும் என்ற ஒரு பாரம்பரியமான ஒரு இது போன்று, அதாவது நாங்கள் ஒரு விடயத்தை பாரம்பரியமாக எப்படி செய்கிறோமோ அதே போன்று இந்த தனியார் நிறுவனங்கள் எல்லாம் இரவுகளிலே மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக பார்க்கிறார்கள். மாணவர்கள் அப்பொழுது படித்ததுதான் படிப்பார்கள் என்கிற போன்று. ஆனால் அது உண்மையிலே அப்படித்தான் எங்களுடைய கண்ணுக்கு அவர்கள் படிப்பிலே அக்கறை கொண்டு மாணவர்களுக்கு இரவிரவாக படிப்பிக்கிறார்கள், காலை வெள்ளென படிப்பை வைக்கிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்லி எங்களுக்குள்ளேயே மார்த்தட்டி கொண்டாலும் உண்மை இங்கே ஒரு மறைந்த ஒரு வியூகம் ஒன்று இருக்கிறது, மறைவாக ஒரு பொருள் அதில் இருக்கிறது. என்ன? தனியார் கல்வி நிறுவனங்களுடைய அந்த ஒரு சிலருடைய அர்ப்பணிப்பற்ற சேவை. ஒரு சிலர் அர்ப்பணிப்பாக சில பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தை ஒதுக்கி செய்யலாம். பல நிறுவனங்கள் என்ன செய்கிறது என்றால் காசைத்தான் அங்கே போட்டா பார்க்கிறார்கள். படிப்பு நடக்கிறதோ இல்லையோ, பிள்ளைகள் படிக்கின்ற நேரத்தை கூட்டினால் பெற்றோர் நினைப்பார்களோ பிள்ளைகளுக்கு நன்றாக படிப்பு நடக்கிறது, நான் நிறைய காசை கொடுக்கத்தான் வேண்டும், அவர்கள் கேட்கின்ற காசை கொடுத்துதான் ஆக வேண்டும் என்கிற கட்டத்தை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். மறைமுகமான ஒரு செயலாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா நிறுவனங்களும் அல்ல, ஒரு சில நிறுவனங்கள். அவை இவ்வாறான நிலையிலே எங்களுடைய மாணவர்களுடைய தனிப்பட்ட திறமைகள் நாங்கள் மழுங்கடிக்கப்படுகிறது. நாங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்கின்ற அந்த அடிப்படையான தகமைகள் பிள்ளைகளிடமிருந்து மறைந்து போகிறது. அவர்களுக்கான தனிப்பட்டையான கல்வியை தவிர்த்து ஏனைய திறமைகளை நாங்கள் அவர்களிடமிருந்து பெற முடியவில்லை. இதை பற்றி தான் கொஞ்சம் நாங்கள் கதைக்கலாம்னு நினைக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாகண்ணா, உண்மையில் இன்றைக்கு கம்படிஷன் என்றது அதிகரித்து தான் இருக்குது. அது வந்து வணிகங்களாக இருக்கட்டும், வணிகங்கள் என்று பார்க்கக்குள்ள கல்வி சார்ந்த எஜுகேஷன் சர்வீஸை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த கம்படிஷன் அப்படின்றது நிறுவனங்களுக்குள்ள மட்டும் இல்லாம தனிநபர்களுக்குள்ளேயும் இந்த போட்டி அப்படின்ற ஒரு விஷயம் அதிகரிச்சு கொண்டுதான் வருது. அது மாணவர்களுக்குள்ள அப்படி என்றைக்குள்ள கல்வி சார்ந்து இப்ப பல்கலைக்கழகங்களுக்கு என்ட்ரன்ஸா இருக்கட்டும், குறிப்பிட்டு மெரிட்ல பாஸ் பண்ணிக்குள்ள இவ்வளவு மாணவர்கள் தான் உள்வாங்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிக்குள்ள போட்டி பரீட்சைகள் என்றைக்குள்ள மாணவர்கள் போட்டி போட்டு படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா அது இப்பொழுது தரம் 5 புலமை பரிசிலிருந்தே ஆரம்பிக்கிறது அப்படின்றதுதான் ஒரு வேதனைக்குரிய விடயமா இருக்குது. குறித்த பாடசாலையில என்னுடைய பிள்ளை அட்மிஷன் வாங்கணும் என்று சொன்னா அதே ஒரு பெரிய போட்டி பரீட்சையாகத்தான் இடம்பெறுது. அண்மையில் எங்களுடைய நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் குறிப்பிட்டார், நாட்டில் இருக்கிற எல்லா பாடசாலையுமே இலவச பாடசாலை தான், எல்லா பாடசாலையினுடைய தரமும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் பாடசாலைகள் தரவரிசைப்படுத்தப்படுகின்றது. அது வந்து வளங்கள் சார்ந்தும் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சார்ந்தும். ஏன் குறிப்பிட்ட ஒரு பாடசாலைக்கு அனுமதிக்கு இவ்வளவு அடிபட்டுக் கொள்கிறார்கள், இன்னொரு பாடசாலையில் அனுமதிகளே இல்லை, வெறும் மேசைகளும் கதிரைகளும் தான் இருக்கின்றது, ஆசிரியர் வளம் கூட இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இலவச பாடசாலை இலவச கல்வி முறையிலேயே தரவரிசைப்படுத்தல் என்ற ஒரு விடயம் இருக்குது. பாடசாலைகளுக்குள்ளேயும் போட்டி பொறாமை என்ற விஷயங்கள் சமகாலத்துல நாங்கள் பார்க்கக்கூடியதா தான் இருக்குது. இப்போ ஒன்று, அண்மையில் எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட கருத்தின்படி பாடசாலைகள் தரவரிசைப்படுத்துவதற்கு அடிப்படை காரணமாக இந்த பழைய மாணவர்களும் இருக்கிறார்கள் அப்படி என்றது. என்னவென்று சொன்னால், இந்த அதிக பண நிதி உதவிகளை வழங்குறது, அதிக நன்கொடைகளை, நான் படித்த பாடசாலை நல்லா பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறது பிழை இல்லை. ஆனா அப்படி அவர்கள் வழங்கக்கூடிய நிதி உதவிகளாக இருக்கட்டும், நன்கொடைகளாக இருக்கட்டும், கட்டடங்களை கட்டி கொடுக்கிறதாக இருக்கட்டும், இது அந்த பாடசாலையை வளர்த்தது என்றதுக்கு அப்பால அதுக்கு பின்னால பல மோசடிகளையும் உருவாக்குது. பலர் மோசடி நடவடிக்கைகளையும் ஈடுபடுகிறார்கள். குறித்த அந்த பண உதவியை வந்து தவறாக பயன்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள். அப்ப இப்படி பாடசாலைக்குள்ளேயே பல அரசியல்கள், அதுவும் அரசாங்க பாடசாலைகளுக்குள்ளேயே பல அரசியல்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இந்த மனநிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இத்தனை சித்திகளை பெற்றிருக்கின்றது இந்த பாடசாலை என்று நாங்கள் குறிப்பிடுவதால ஒரு பாடசாலை தரவரிசைப்படுத்தப்படுகிறது. அதையும் விட இப்படியான சூழ்நிலைகள்ல மாணவர்களுடைய மனநிலை எப்படி மாறுதுன்னு சொன்னால், போட்டி போட்டி போட்டு படிக்கணும் அப்படின்ற ஒன்று மட்டும்தான். இப்ப போட்டி போட்டு படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு குற்றமும் இல்லை. ஆனா இந்த போட்டி போட்டு படிக்கிற மனநிலையில மாணவர்களும் சரி அவர்களுடைய பெற்றோரும் சரி என்ன செய்யறார்கள்னா, இந்த பிள்ளைகளுக்குரிய ஓய்வு நேரங்கள், அவர்கள் விளையாடுவதற்குரிய நேரங்கள், அவர்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுவதற்கான தன்மையை குறைத்து கொண்டு வருகிறார்களோ என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் இந்த சின்ன வயசுல இருக்கீங்களோ ஒரு தரம் 1 அல்லது பிரைமரி நர்சரியில இருந்து ஒரு தரம் 4 3ஆம் தரம் வரைக்கும் தான் இந்த விளையாட்டுகளாக இருக்கட்டும் அல்லது ஏனைய செயற்பாடுகளை ஒரு சில பெற்றோர் இருக்கிறார்கள். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல பிள்ளைகளை ஈடுபடுத்தி அவர்களுடைய சாதனைகளை பாராட்டக்கூடியவர்கள் வந்து இருக்கிறார்கள். ஆனால் சிலருடைய மனநிலைகள் வந்து அந்த தரம் 5 புலமை பரீட்சையிலிருந்தே அவர்களை வந்து அவர்களை ஒரு இயந்திரமாக்கி வெறும் கல்விக்கான சாதனங்களாகத்தான் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தனிப்பட்ட பெற்றோருடைய கௌரவங்கள் எல்லாம் பிள்ளைகளின் படிப்பில் தங்கி இருப்பதாலும் ஒரு சில குடும்பங்கள் கல்வியால் தான் முன்னேற முடியும் என்பதால் பிள்ளைகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் சிலர் கௌரவங்களுக்காக பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அழுத்தம் என்பது அவர்களை இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து எல்லாமே தள்ளி வைக்கின்றது. உண்மையில் பல்கலைக்கழக அனுமதிகளில் கூட இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் தாக்கம் செலுத்தும் அப்படி என்பது அவர்களுக்கு புரியவில்லை. எத்தனையோ தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறை சார்ந்து சாதித்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, புலமை பரிசில் திட்டங்கள் இருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் கூட நாங்கள் வந்து தேசிய அளவிலோ அல்லது மாகாண அளவிலோ சாதனை புரிந்திருந்தோம், அதாவது சர்டிபிகேட் எங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தமிழ் தின போட்டியோ அல்லது இங்கிலீஷ் டே காம்படிஷன் இந்த மாதிரி கல்வி அமைச்சரால முன்னெடுக்கக்கூடிய காம்படிஷன்ல நாங்கள் ஏதாவது நேஷனல் லெவல்ல அச்சீவ் பண்ணியிருந்தோம்னு சொன்னா அந்த சான்றிதழ்களை பல்கலைக்கழக அனுமதிகளின் போது பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத பெற்றோர்கள் என்ன செய்றார், வெறுமனே கல்வி மட்டும் போதும், கல்வி மட்டும் ஒரு பிள்ளைக்கு நாங்கள் கொடுத்து அவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்றால் காணும் அப்படி என்ற ஒரு நிலையை உருவாக்குகிறார்கள். அப்ப இது ஒரு குறுகிய மனநிலையை உருவாக்குகிறது. குறித்த கல்விக்கான இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்கட நாட்டுல மட்டும் இல்ல, அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரித்தானியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், கல்வியில் தலை தூக்கி இருக்கக்கூடிய இந்த நாடுகள்ல கூட ஒரு கல்வி உலகுக்குமே தொழில் உலகுக்குமே ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை. அப்படின்னா என்னன்னா, படிச்ச கல்விக்கு நாங்க வேலை பார்க்கிறோமான்னு சொன்னா இல்லை, அது எங்கட நாடுகள்ல மட்டும் இல்லை. அப்ப எங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்க வேண்டும். எக்ஸ்ட்ராவா ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்கில்லை நாங்க வளர்த்து கொள்ளணும், ஒரு திறமையை நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். எங்களுக்குன்னு ஒரு கலை சார்ந்த ஒரு இடத்துல நாங்கள் தடம் பதித்து வச்சிருக்கோம். அந்த இசையாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், இப்படி வாழ்க்கையை களிப்பாகவும் செழிப்பாகவும் ஒரு மனிதன் வாழ்வதற்கு இவையெல்லாம் தேவை. அதை பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இந்த காலத்தில் நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா நாங்கள் கல்வியை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்தோம்னா வேற வழிகள் இல்லை, நேரத்தை செலவழிப்பதற்கு வேற வழிகள் இல்லை என்றைக்குள்ள இந்த மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்றது ஒரு பிள்ளைக்கு சின்ன வயசுலேயே உருவாகி தற்கொலைகள் செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இன்று அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு சராசரியாக நாங்கள் தற்கொலை வீதங்களை பார்த்தோம் என்றாலே தெரியும். இப்படி இருக்கக்குள்ள அவர்கள் நேரத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல இருந்து சிறு வயதுல வர்ற ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வாரத்துக்கும் இதெல்லாமே இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவை என்பதுதான் இன்றைய கருத்தா இருக்கணும்.
உண்மையிலே இது கட்டாயமாக அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்கிற விடயம் தேவைப்படுகிறது. அதாவது ஏன் இந்த விடயங்கள் தேவைப்படுகிறது என்றால் எதிர்காலத்தினுடைய தேவை பொருட்டு. எல்லாமே நீங்கள் சொன்னது போன்று, கார்த்திகேயன் சொன்னது போன்று போட்டி ஒரு சூழ்நிலை. ஒருவன் ஒரு திறமையுடன் மட்டும் இருப்பானாக இருந்தால் சமூகத்தில் அவன் வந்து வெளிவருவது என்பது கடினமான ஒரு விடயமாக இருக்கும். ஆக இலைமறை காயத்தான் அவர்கள் இருக்க முடியும். இதே பல துறைகளில் அவர்கள் சிறப்பானவர்களாக இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு துறையினூடாக அவர்கள் முன்னேறி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான துறைகளிலே வந்து அவர்கள் எல்லாமே தெரிந்திருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஏதோ தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த அடுத்து கொண்டு நகர்வார்கள். இப்பொழுது ஒரு தொழில் செய்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஆசிரியர் தொழிலை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நடனத்திலும் திறமையானவராக இருக்கலாம், அல்லது மிருதங்கம் வாசிப்பவர் திறமையாக இருக்கலாம், அல்லது ஒரு சங்கீத வித்துவானாக இருக்கலாம். ஆகவே ஒரு ஆசிரியர் தொழிலுக்கு அப்பால் அடுத்து வருகின்ற நேரங்களிலே அவர் ஒரு பிரைவேட்டாகவோ சரி, அல்லது மாலை நேர வகுப்பாகவோ சரி, ஒரு மாணவர்களுக்கு ஒரு வயலினை சொல்லிக் கொடுக்கலாம், அல்லது நடன ஆற்றுகைகளை சொல்லிக் கொடுக்கலாம், மிருதங்கத்தை வாசிக்க கற்றுக் கொடுக்கலாம். அது இன்னொரு அவர்களுக்கு வந்து செலவுக்கான ஒரு பணத்தை தருகின்ற ஒரு வருமானத்துறை மட்டுமல்லாமல், வருமானத்தை தருகின்ற ஒரு துறையாக மட்டுமல்லாமல், ஒரு மாணவர்களுக்கு நாங்கள் படிப்பித்தோம், அவர்களையும் எங்களிலிருந்து அவர்கள் உருவாக்கப்பட்டார்கள் என்கின்ற அந்த ஒரு திருப்தியையும் ஆத்ம திருப்தியையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இவை வழங்குகின்றது. ஒரு துறை கைவிட்டாலும் இன்னொரு துறை எங்களை கைவிடாத என்கிற நிலையில் எங்களுடைய நாட்டு நிலைமைகள் என்று இருக்கிறது இல்லையா? அது நாட்டிலே வந்து பொருளாதாரம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது ஒரு துறையிலே வந்து நாங்கள் ஆழமாக கால் பதித்து அதில் சாதனை படைத்துக் கொண்டிருந்தாலும் அதுவே எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாக மாறிவிடாது. இன்னொரு துறையிலும் நாங்கள் கால் பதித்தாலும், இன்னும் ஒன்றென்று சொல்லவில்லை, பல துறைகளில் நாங்கள் இப்பொழுது வீட்டிலே பல பெண்களை பார்க்கின்றோம், பாடசாலைக்கு செல்கிறார்கள், அவர்கள் ஆசிரியர்களாக இருப்பார்கள், அதிபர்களாக கூட இருப்பார்கள். வீட்டிலே வந்து அவர்கள் பணக்காரர் என்று சொல்லிக்கொண்டு சொல்லுவோம், கணவர் ஒரு நல்ல ஒரு துறையில் இருந்தால் கூட அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட பொருளாதார தேவைக்காக என்ன செய்கிறார்கள், தைக்கிறார்கள் அல்லது அலங்காரங்களை செய்கிறார்கள், அல்லது தங்களுக்கு பிடித்தமான தேவையான சில சில அலங்கார பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறார்கள், அதெல்லாம் உணவு உற்பத்தி செய்கிறார்கள். இப்படி பலவிதமான தொழில்களை தாங்களே வந்து ஒவ்வொரு துறைகளினூடாக வளர்த்தெடுத்துக் கொண்டு வந்து தாங்கள் அதில் சாதிக்க கற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே இதுதான் எனக்கான விடயம், இதைத்தான் நான் செய்வேன், இதுக்குள் தான் நிற்பேன், இந்த வரையறைக்குள் தான் என்னுடைய வாழ்க்கை அமையும் என்று நாங்கள் வட்டம் போட்டு அதுக்குள்ளே நிற்போமாக இருந்தால் இதையும் சாதிக்க முடியாது. பலர் நினைக்கிறார்கள் பெற்றோர்கள் விளையாட்டுத் துறையிலே மாணவர்களை விட்டு விட்டோமா என்றால் அவர்கள் விளையாட்டாகவே போய்விடுவார்கள், அவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த முடியாது என்கிற ஒரு விடயத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் ஒரு திறமையானவன் வந்து ஒரு விளையாட்டுத்துறையை சாதிக்கணும் வந்து அவன் கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தான் வாய்ப்பளிக்க வேண்டும். நாங்கள் அவன் இதற்குள் போனால் இதை சாதிக்க மாட்டான், இதை சாதிக்க மாட்டான் என்று நாங்கள் பெற்றோர் தடுப்பதனால் பிள்ளைக்கு அந்த எண்ணம் வந்துவிடும். நாம் விளையாட்டுத்துறைக்கு போனால் அப்பா அம்மா கல்வி கற்பதை விட்டு விடுவார்கள், நானும் அப்படியே தள்ளிக்கொள்ளலாம் நினைத்துக் கொண்டு அவன் அதிலேயே அவன் கவனத்தை செலுத்த தொடங்கிவிடுவான். ஆனால் பிள்ளைக்கு திறமை இருக்கின்ற பொழுது விளையாட்டிலும் அவன் திறமையாக சாதிப்பான் என்றால் கல்விக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தையும் சரிசமமாக நீங்கள் விளையாட்டுத்துறைக்கும் கொடுங்கள், கொடுத்து அவனை ஊக்குவியுங்கள். நீங்கள் இதிலும் சாதிக்க வேண்டும், அதிலும் சாதிக்க வேண்டும். அப்பொழுது ஒரு மாணவன் தன்னுடைய எதிர்காலத்துக்கான சரியான திட்டங்களை அவன் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை பல பெற்றோர்கள் புரிந்து கொள்வது. பெற்றோர்கள் தான் இதிலே முக்காவாசி பங்கு பெற்றோர்களே தான் பெரிய பிள்ளைகள் இருக்கிறது. அதாவது பிள்ளைகளை வந்து தினமும் என்ன செய்கிறார்கள், காலையிலிருந்து மாலை வரை இந்த விடுமுறை தினம், இப்பொழுது இந்த விடுமுறைகள் தினங்களே பிள்ளைகள் எவ்வளவு விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலம். ஆனால் இன்று பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்றால் தனியார் கல்வி வகுப்புகளுக்கு போகிறார்கள், வருகிறார்கள், சில இடத்துல சில நேரத்தை கழிக்கிறார்கள், மீண்டும் பழையபடி இந்த ரோட்டான் என்கிற திட்டங்கள் ஆரம்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் பல நிறுவனங்கள் இதற்கு சமூக நிறுவனங்கள் முன்வர வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்கிற விடயம் இப்பொழுது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. தனியார் வகுப்புகளை நிறுத்தி ஆன்மீக நெறி அறநெறி வகுப்புகளை வைக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. இதற்கு சமூகத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகள், சமூகத்தில் இருக்கின்ற அறநெறி சார்ந்தவர்கள், சமூகத்தில் இருக்கின்ற தொண்டு அமைப்புகள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இவ்வாறான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்களுக்கு எங்களுடைய கலைகளை, எங்களுக்கான தனிப்பட்ட கலைகளை நாங்கள் அவர்களுக்கு வளர்த்தெடுக்கின்ற பொழுது அது சிறப்பான ஒரு பேசுபொருளாகவும் இருக்கும். எந்த ஒரு விடயமும் கேள்விக்கு ஆவதும் அல்லது இந்த ஒரு விடயம் தன்னிறைவு காண்பதும் நாங்கள் கொண்டு வருகின்ற செயற்பாடுகளில் தான். இப்பொழுது நாங்கள் உள்நாட்டு உற்பத்தியிலே ஒரு நாடு வந்து எவ்வாறு தன்னிறைவு பெற வேண்டும் என்று பார்த்தால் நாங்கள் பசுக்களை இறக்குமதி செய்தாவது எங்களுடைய நாட்டில் அந்த பால்களை உற்பத்தி செய்ய வேண்டும். இப்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம், பசு பால்களுக்காக அல்லது அதை மாவாக பெறுவதற்காக வேறு நாட்டில் தங்கியிருக்கிறோம். எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்தை கைவிடுகிறோம். அவை இங்கே இருக்கின்ற அந்த பொருளாதாரம் அப்படியே இருக்கிறது, நாங்கள் அதை முயற்சியே செய்யவில்லை, அது வேண்டி வேண்டி பழகிவிட்டோம் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது. பிள்ளைகளும் அப்படித்தான். அதாவது அவர்களுடைய கல்வியை அவர்கள் வேண்டி கற்றுக்கொள்ளாமல் அல்லது தெரிந்து இங்கே இருந்து கற்று கற்று அதனூடாக அனுபவம் பெற்று இங்கே பிள்ளைகளை உருவாக்கி விடுவதனூடாகவும் வெளிநாடுகளுக்கு சென்று இதிலே பட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி விட்டோம்னால் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அது இன்று சில அமைப்புகள் வந்து சில விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறது. உதாரணத்துக்கு தெல்லிப்பளையிலே பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. காசி விநாயகர் ஆலயத்திலே வந்து அங்கே இருக்கின்ற ஒரு அமைப்பு வந்து பாலர் ஞானோதய அமைப்பு என்கிற அமைப்பு தெல்லிப்பளையிலே வந்து இந்த மாணவர்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களுடைய அமைப்பு சார்ந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளிலே வந்து மிருதங்கம், சங்கீதம், நடனம், சைவநெறி போன்ற விடயங்களிலே வந்து இலவசமாகவே வகுப்புகளை நடத்துகிறார்கள். அதற்கான தொலைபேசி இலக்கங்கள் கூட வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன விடயம் என்றால், மாணவர்கள் இன்று பொருளாதார ரீதியிலே குடும்பங்கள் பல நலிந்து போயிருக்கின்ற கட்டத்திலே இப்படி ஒரு நிலையை எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்தவர்கள் உருவாக்குகின்ற பொழுது இலவசம் என்கின்ற பொழுது பெற்றோர்கள் ஓரளவு சிந்திப்பார்கள். என்று பல பெற்றோர்களுடைய பிரச்சனை இன்று பொருளாதாரம். அவர்கள் பலரும் யோசிப்பது இப்படி மிருதங்க வகுப்பு அப்படி என்று போனால் என்னுடைய பிள்ளையை மற்ற துறைகளில் கற்க வைப்பது கடினம், அவன் கல்வியை கைவிட்டு விடுவான், காசும் இல்லை என்கிற நிலை இருக்கும் பலருக்கு. ஆனால் அவர்கள் இலவசமாக இப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகின்ற பொழுது மாணவர்களை நாங்கள் ஊக்குவித்து அவர்களுக்கு இலவச வகுப்புகளிலே கலந்து கொள்ள வாய்ப்பை கொடுத்தால் அங்கு திறமை உள்ளவன் அங்கே சாதிக்க தொடங்கி விடுவான். ஏனென்றால் திறமையானவனுக்கு ஒரு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது. இவ்வாறான இலவசமான விடயங்களை பலரும் செய்ய முன்வர வேண்டும். அதுதான் எங்களுடைய ஊடகம் சார்ந்து நாங்கள் வைக்கின்ற முன்வரத்து. இலவசம் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் பல நிதி நிறுவனங்களின் அமைப்பினூடாக, சமூக அமைப்புகளினூடாக இவ்வாறான விடயங்களை சமூகத்தில் கொண்டு வந்தால் அது நிறையவே எங்களுக்கு மாணவர்களுக்கு நன்மை பயக்கும் என்ற விடயத்தையும் இங்கே சொல்லிக் கொள்கின்றோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போனோம். மாணவர்களை இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்கிற விடயங்களை நீங்கள் ஈடுபடுத்த வேண்டும், பெற்றோர்கள் அதுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறப் போறோம் இல்லையா?
நிச்சயமாக நாங்களும் மீளவும் வலியுறுத்தி கொள்ற விடயம் என்னவென்று சொன்னால், தனியவே கல்வி மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. சிலர் சொல்லுவார்கள், நீங்கள் கல்வியை மட்டும் கொடுத்து விடுங்கள் வாழ்க்கை மாறிவிடும் என்று. ஆனால் போட்டி அதிகரித்து விட்டது. இந்த சூழ்நிலையில் கல்வி மட்டும் போதாது, உங்களுக்கென்று ஒரு தனியான திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், அது என்ன என்று தேடி பிடிக்கிறதும் எங்களோட பொறுப்பு தானே.
உண்மையிலே. ஆகவே இந்த விடயங்களை கருத்துக்கொண்டு நடவுங்க சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சி வந்து விடைபெற போனோம். விடைபெறும் நாங்கள் என்னுடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.